வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு இன்றைக்கு நீங்கள் பார்க்குற வரைக்கும் கனடா மிக பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. கனடா பாராளுமன்றம் தொடக்கம் அனைத்துமே சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. பல நாட்டு தலைவர்கள் வந்து கனடாவிற்கு வந்து கவலை தெரிவித்து வருகின்றார்கள். என்ன விடயம் என்று பார்த்தோமெண்டா அறிந்திருப்பீர்களோ தெரியாது, விரிவாக பார்க்க போகின்றோம். ஆம் உறவுகளே, கனடா ஏன் சோகத்தில் ஆழ்ந்திருக்கண்டா, பிரிட்டிஷ் கொலம்பியாவை உலுக்கி போட்ட கனடா வரலாற்றிலேயே என்றுமில்லாத அளவுக்கு மிக பெரும் தொகையில் ஒரு துப்பாக்கிச் சூட்டில் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன் பலர் வந்து படுகாயமடைந்திருக்கிறார்கள். பலர் வந்து உயிருக்கான ஆபத்தான நிலைமையில ஆசுபத்திரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். திடீரென்று நடந்த அந்த துப்பாக்கிச் சூட்டில் வந்து அந்த சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பலரை இழந்திருக்கிறார்கள். கவலை தோய்ந்து இருக்கின்றது British Columbia, Northern British Columbia மாகாணம். அந்த பகுதி என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்க போகின்றோம். ஆம் உறவுகளே, பிப்ரவரி 10 2026 1:20க்கு நடைபெற்ற அதிரடியான ஒரு வியப்பளிக்கின்ற வகையில் திடீரென நடத்தப்பட்ட, அதுவும் அந்த ஹை ஸ்கூலில் நடத்தப்பட்ட நொதர்ன் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கிற டியூமலர் ரிட்ஜ் பகுதியில் இருக்கிற ஒரு ஹை ஸ்கூல், 2400 பேர் அதில் சமுதாயமாக வாழ்ந்து வருகிறார்கள். 1900க்கு பிறகு ஏற்படுத்தப்பட்ட குடியேற்ற திட்டத்தின் கீழ் அங்கே மக்கள் ஒரு சமுதாயமாக 2400க்கும் அதிகமான மக்கள் தொகையினர் பல குடும்பங்களாக ஒன்றித்து வாழ்கிறார்கள். அந்த பகுதியில் ஒரு ஹை ஸ்கூல் இருக்கின்றது, உயர்நிலை பள்ளி இருக்கின்றது. அந்த பள்ளியில் வழமை போல இந்த செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 10 2026 பாடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தரம் 12ஐ சேர்ந்த கிரேட் 12 ஹை ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் 1:20, பிற்பகல் 1:20 மணியளவில் இனம் தெரியாத துப்பாக்கிதாரிகள், ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிதாரிகள் என்றுதான் சொல்லப்படுகின்றது, கண்ட மேனிக்கு அங்கே இருக்கிற வகுப்பறைகளை எல்லாம் பூட்டிவிட்டு கண்ட மேனிக்கு சுட்டிருக்கிறார்கள். சுடப்பட்டதில் வந்து பெரும் முதலாவது தகவலாக 10க்கும் மேற்பட்ட இந்த சுட்ட நபர்கள் உட்பட 10க்கும் மேற்பட்டவர்கள் பலியாக இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்த போதிலும் இப்போது வரைக்கும் 9 பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த துப்பாக்கிதாரியும் இனம் காணப்பட்டிருக்கிறார். தன்னைத்தானே காயங்களை ஏற்படுத்தி கொண்டு படுகாயமடைந்த நிலைமையில வந்து வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்ட இடத்தில் அவரும் காலமாக இருக்கின்றார். ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இதை செய்திருக்கலாம்.
எங்கெங்கே மறைந்திருந்து பக்கத்து வீடுகளுக்குள்ளேயும் அங்கே போய் இருந்து துப்பாக்கிகளை பிரயோகத்தை செய்தார்களா என்ற ரீதியில வந்து போலீசார் உடனடியாக அந்த பகுதிக்கு விரைந்து பாடசாலையை கொண்டோலுக்கு எடுத்திருந்தார்கள். போலீசாருக்கு தகவல் பறக்க உடனடியாக அங்கே அதிரடிப்படை போலீசார் எல்லாம் சென்று பாடசாலையை முற்றுமுழுதாக முற்றுகையிட்டு மாணவர்களையும் இரண்டு கைகளையும் தூக்கி கொண்டு மாணவர்கள், அங்கே இருக்கிற ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றியிருந்தார்கள். வெளியேற்றி தேடுதல் வேட்டையை ஏற்படுத்தியிருந்தார்கள். 1:20 அளவுக்கு பிற்பகலில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்று பலரை பலியெடுத்திருந்தது. ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது என்றது இப்பொழுது வரைக்கும் தெரியாது. விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. வேறு தகவல்களை கசிய விடாமல் போலீசார் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கனேடிய மக்கள், அந்த பிராந்திய மக்கள் இன்றைக்கு அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். கவலை தோய்ந்திருக்கிறது பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணம். அதை விட கனடா இன்றைக்கு துக்கமாக மாறியிருக்கின்றது. கனடா வரலாற்றிலேயே இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இப்படி அள்ளுகொள்ளையா இறந்தவர்கள் இல்லை. ஆகவே மக்களை இழந்து தவிர்க்கிறது கனடா. கனடா பாராளுமன்றத்திலேயும் இது ஒலித்திருக்கிறது. அருகிலே இருந்த வீடுகளுக்குள்ளும் பதுங்கி இருந்தார்களா என்ற ரீதியில வந்து 1:20க்கு நடைபெற்ற துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு உடனடியாக போலீசார் அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருந்தார்கள். பிற்பகல் 5:40 மணி வரைக்கும் இந்த அவசர நிலைமையை வந்து அவர்கள் அந்த அதாவது ஊரடங்கு மாதிரி ஊரடங்கை வந்து போட்டு சுத்தவரை எல்லாம் தேடுதல் வேட்டைகள், வீடுகளுக்குள்ள சென்று தேடுதல் வேட்டைகள் செய்தார்கள். ப்ராப்பர்ட்டிஸுக்குள்ள அந்த இருக்கிற பில்டிங்கள், அங்கே இருக்கிற எல்லா இடங்களுக்குள்ளேயும் போய் தேடுதல் வேட்டைகள் எல்லாம் செய்து பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் தான் 5:40க்கு தான் அந்த சிவப்பு, அதாவது ஊரடங்கு நிலைமை வந்து விலக்கப்பட்டது. அது வரைக்கும் முழு கண்ட்ரோல்ல போலீஸ் அதிரடிப்படையெல்லாம் எடுத்து துரித கண்காணிப்பு மேற்கொண்டது. இன்னும் என்னத்துக்காக இதை செய்தவ, துப்பாக்கிதாரியின் அடையாளங்கள் வெவ்வேறு விடயங்களை வெளிவிடாம பார்த்து கொண்டிருக்கோம். ஏனென்ற இதை துரிதமா ஆழமா விசாரிக்க போயினோம். ஏன் இந்த கம்யூனிட்டிக்குள்ள இந்த விஷயம் நடந்தது, ஹை ஸ்கூலுக்குள்ள போய் ஏன் சுடுபாடு நடந்ததுன்றது துரித விசாரணைகளுக்குள்ள இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. கனேடிய பாராளுமன்றத்திலேயும் இது ஒலிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பிப்ரவரி 10 இது பதிவாகியது. 1:20க்கு துப்பாக்கிச் சூடு. இன்றைக்கு பிப்ரவரி 11 2026 கனடா பாராளுமன்றத்தில் மார்க் கார்னி அவர்கள் ஆழ்ந்த இரங்கல்களை மக்களுக்கு தெரிவித்திருந்தார். அவருடைய உரையை பார்ப்போம்.
Mr. Speaker, this morning, families in Tumbler Ridge, British Columbia, woke to a different world. Parents, grandparents, brothers, sisters began this day as their first day on earth without someone they loved dearly. What happened has left our nation in shock and all of us in mourning. 9 people killed, more than 25 others injured, some still in hospital fighting for their lives. The investigation is ongoing, and we must allow law enforcement the time and space to do their work accordingly.
Mr. Speaker, as this House knows, Tumbler Ridge is a community of some 2,400 people nestled in the foothills of the Rockies. It is one of the youngest towns in the great province of British Columbia. It's carved out of the wilderness in the 1980s, built on the promise of the resource economy and by the determination of its residents. It's a town of miners, teachers, construction workers, families who have built their lives there, people who have always shown up for each other there. When wildfires raged, neighbors helped each other pack up and move out of harm's way. They checked in on seniors and those living alone. They made sure that no one was left behind. When the coal mine shut down, residents supported local businesses. They shared leads for jobs, and they lifted each other up.
உரையை பார்த்திருப்பீர்கள். ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில். அனைவரும் இறுதியில் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருந்தார்கள். இந்த அளவுக்கு கனடாவை வந்து மிகவும் உலுக்கி இருக்கிறது. கனடா வரலாற்றிலேயே இப்படி ஒரு துப்பாக்கி சூடுல இவ்வளவு பேர் சாகையில் ஏன் நடந்தது? இந்த 2400 பேர் வசிக்கின்ற இந்த பிராந்தியத்தில் ஒரு ஹை ஸ்கூல் இருக்குது. 160 ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படித்து கொண்டிருக்கிறோம். ஏன் இது திட்டமிடப்பட்டு செய்தது என்னத்துக்கண்டு புலன் விசாரணைகள் முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. இன்னும் நாட்கள் போக போகத்தான் இந்த செய்திகள் வெளியில வரும். அமெரிக்காவில் இந்த ஸ்கூல்களுக்குள்ள ஓடி போய் உள்ளுக்குள்ளே போய் துப்பாக்கி சூடு நடத்துகிற விடயம் போல இப்போ கனடாவுக்குள்ளேயும் பரவி இருக்கிறது. ஆபத்தான விடயம். எங்கெங்கே என்ன நடக்கப் போகின்றது என்று நடக்கிறது என்றே தெரியாமல் இருக்கிறது. இப்படி திடீர் திடீரென்று பிள்ளைகளை சுட்டுவிட்டு ஊழியர்களை எல்லாம் சுட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற ஊழியர்கள் இறந்திருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இறந்திருக்கிறார்கள். பலர் 25 பேர் உயிருக்கு பட்டுகாயமடைந்து ஆசுபத்திரியில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மிக சிறு காயங்களுக்கு உட்பட்டவர்கள் பல பேர். ஏன் இதை செய்தார்கள் என்று இன்றைக்கு துருவி கொண்டிருக்கிறார்கள். கனடா சோகத்தில் இருக்குது. பல்வேறு வெளிநாட்டு தலைவர்களும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே உறவுகளே, பாடசாலைக்கு போய் கூட படிக்க முடியாத ஒரு பாதுகாப்பற்ற நிலை போல வந்திருக்கிறது. கண்டமேனிக்கு துப்பாக்கிகள் பயன்பாட்டில் வந்து யார் யார் சுடுறன்னு தெரியாமல் சுடுபாடுகள் நிறைந்த நாடாக மாறுகிறதா, பாதுகாப்பற்றதாக மாறுகிறதா? பள்ளிகளுக்கு கூட குழந்தைகளை வந்து கொண்டே விட முடியாத கண்டமேனிக்கு சுடுகின்ற மனநோயாளிகள், அதை விட அடிக்ட் ஆயினாக்கள் என்றெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு அபாய நிலைமையை இது குறித்து காட்டுகின்றது. உங்களுடைய தகவலுக்காக மீண்டும் ஒரு பதிவினூடாக இது சார்ந்த திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த பிறகு மீண்டும் விரிவாக இதை பார்ப்போம் என்ற தகவலோடு தவறாமல் யூடியூப் தளத்துக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடித்து ஆட்டிவிட்டால் வேறு மணியான தகவல்களை அறிந்து கொள்ளலாம். பாதுகாப்பாக இருங்கள். பிள்ளைகளை பாதுகாப்பாக பள்ளிகளுக்கு ஏற்றியிருக்குங்கள். இப்படியான துர்ப்பாக்கிய சம்பவங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.